Hi all, T N P S C எக்ஸாமை வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறதுக்கு நாலு இம்பார்ட்டண்டான ப்ராசஸ் இருக்குது. அது என்னென்னு சொல்லிவிட்டு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன அப்படின்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து டுவெல்த்து வரை இருக்கிற நியூ சிலபஸ் பேஸ்டு டாபிக்ஸ் வந்து நியூ சிலபஸில் பேஸ் பண்ணியிருக்க எல்லா பாடத்தையும் வந்துட்டு படித்து முடிக்கணும். ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை பன்னெண்டாவது வரை இருக்க நியூ சிலபஸில் பேஸ் பண்ணியிருக்க எல்லா டாப்பிக்கையும் படிக்கணும். செகண்ட் திங் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி வரை கேட்டேன் எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அனலைஸ் பண்ணணும். டென் இயர்ஸ் முன்னாடி இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணணும். தேர்டு வந்து என்ன அப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது, ஆப்டிடியூட் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். நீங்கள் வந்துட்டு படித்த விஷயத்தை வந்து என்ன பண்ணணும், டெஸ்ட்டு எழுதி பார்க்கணும். நெட்டில் சர்ச் பண்ணி இல்லாட்டினா வந்துட்டு ஏதாச்சும் கொஸ்டின் பேங்க் வாங்கி நீங்கள் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஓகேயா? ஃபோர்த்து ஒன் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்சில் வந்துட்டு நிறையா இது இருக்கும். என்ன இருக்கும் அப்படின்னா நிறையா பாடங்கள், நிறைய போர்ஷன் இருக்கும். அதில் அது எல்லாத்தையும் படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகிரும் அப்படின்னா மறக்க ஸ்டார்ட் ஆகிரும். அதனால இப்போ வந்துட்டு நியூ சிலபஸில் வந்துட்டு இந்தந்த டாபிக், எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி, இந்த மா பாலிட்டி, இந்த மாதிரி இதிலேருந்து இருபது கொஷின் கேட்போம், இந்த டாப்பிக்லேருந்து முப்பது கொஷின் கேட்போம், பதினஞ்சு கொஷின் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸில் தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. ஓகேயா? அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எக்கனாமிக்ஸில் இருபது கொஷின் ப கேட்குறாங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸை வந்து ஃபஸ்ட்டு படித்து முடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேயா? இந்த நாலு திங் தான் வந்து இது இந்த நாலு இதையும் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கை படிக்கிறது. செகண்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், மூணாவது வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது. அப்புறம் வந்துட்டு ஃபோர்த்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸை வந்துட்டு சிலபஸ் படி ஜிஎஸ்ஸை படிக்கணும். எந்த டாப்பிக்கில் அதிகமாக கொஷின் கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுபடி படிக்கணும். Thank you.